Vaira nenjam, Vaira nenjam.
உண்மையாவா சொல்ற?
ஆமாம் மாமி, இந்த உண்மையை யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு வைரம் என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டாரு. அதனால தான் இதை யார்கிட்டையும் நான் சொல்லலை. அன்றைக்கி வைரையா மட்டும்தான் தனியாக வீட்டில் இருந்தார், நீங்கள் யாருமே இல்லை. ஆனந்தையா நேராக வைரையா ரூமுக்கு வந்துட்டு, ஏன்டா கம்பெனி அக்கௌண்ட்லாம் உனக்கு வீட்டில் வந்து காட்டணுமா, அவ்வளோ பெரிய ஆளாயிட்டியா அப்படின்னு கேட்டு அடித்தது மட்டும் இல்லாமல் சக்தியம்மாவை கொலை பண்ணிடுன்னு மிரட்டிட்டு வேற போனார்.
ஆ?
அதனால தான் வைரையா கம்பெனி அக்கௌண்ட்ஸ்லாம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரானான்னு மேனேஜர்கிட்ட சொல்லியிருக்காரு.
இதெல்லாம் நீ sakthi என்று சொல்ல வேண்டியதானே, ஏன் சொல்லல?
எங்கே மாமி சொல்ல விட்டாரு? தேவையில்லாமல் அக்கா தங்கச்சிக்குள்ள பிரச்சனை வரும், நீ வாய மட்டும் சும்மா இரு அப்படின்ட்டார் வைரையா. அதனால தான் நானும் பேசாமல் இருந்துட்டேன்.
அண்ணாமலை,
வாங்கம்மா வாங்க. மாமி, சப்பாத்திக்கு மாவு பச்சு வச்சுருக்கேன், குருமாவுக்கு பட்டாணி வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ சரி போயிட்டு.
அண்ணாமலை நில்லு. எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். எப்ப நடந்தது?
அது வந்துமா
எப்ப நடந்தது?
ரெண்டு நாளைக்கு முன்னாடிம்மா.
ஆனந்த் வீட்ல தானே இருக்கா?
ஆமாம்மா.
வேண்டாம் sakthi.
உன் புருஷனை நான் மிரட்டினேன்னு தெரிஞ்ச உடனே பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டியாமே. ஆ,
என்னமோ என்ன கொலை பண்ணிடுவேன்னு என் புருஷன் கிட்ட சொன்னியாமே, இப்போ உன் முன்னாடி தானே நிக்கிற, எங்க கொலை பண்ண பாக்கலாம்?
sakthi வேண்டாம் sakthi, தம்பி சார் என்ன ஒன்றும் சொல்லல.
அக்கௌண்ட்ஸ்லாம் பார்க்கக்கூடாதுன்னு நான் தான் உன்னை மிரட்டினேன். என்ன பண்ணுவ?
உனக்கு அவ்ளோ தைரியம் இருந்தா ஏன் முன்னாடி மிரட்டி இருக்கலாம்ல?
என்ன பண்ணுவ? என்னடி பண்ணுவ?
மிரட்டவோ அடிக்கவோ செஞ்சு பாருடா தெரியும்.
sakthi வேண்டாம், நமக்கு எதுக்கு பிரச்சனை, சும்மா நம்ம.
நீங்க சும்மா இருங்க, இவனுக்கெல்லாம் பயந்துட்டு இருக்க முடியாது.
sakthi, உன்னால விடிஞ்சு எந்திரிச்சா பிரச்சனை தான். என்ன நினைச்சிட்டு இருக்கோ மனசுல?
உங்க புள்ளைகிட்டே கேளுங்க.
ஏய், உன்னால கத்த மட்டும்தான் முடியும், வேற எதுவும் பண்ண முடியாது. இத்தனை வருஷம் அந்த கம்பெனிக்காக உழைச்சி லாபத்தை வாங்கி கொடுத்தது நான். இப்ப திடீர் இந்த கிறுக்கன் வந்துட்டு மனுஷன் ஆயிட்டேன் புத்திசாலி ஆயிட்டேன்னு சொன்னா மொத்தத்தையும் கொடுத்துட்டு நாங்க என்ன ரோட்ல நிக்கணுமா?
இத பாரு, அவரை பத்தி தப்பா பேசாத, அப்புறம் மரியாதை இருக்காது.
இந்த பார், என்ன மீறி இந்த கம்பெனியோட அக்கௌண்ட்ஸ் உன் கைக்கு வராது. உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க.
நீ ஏன் அக்கவுண்ட்ஸ் எல்லாம் எங்க கிட்ட காட்ட மாட்டேங்கிறேன்னு எனக்கு தெரியும்.
ஏய், என்னடி தெரியும் உனக்கு? ஆ,
நீ ஒரு தடவை கணக்கு வழக்கெல்லாம் கொண்டு வந்து காட்டு, அப்புறம் சொல்றேன்.
உனக்கு இவ்வளவுதான் மரியாதை. ஆவடி ஃபேக்டரி விஷயமா மேனேஜர் ரொம்ப பிஸியா இருக்காருன்னு அப்பா கிட்டேயே சொல்லிட்டேன். இப்போ நடுவில் தேவையில்லாம உன் பொண்டாட்டி வந்து குழப்புறா. அவளை ஒழுங்கா இருக்க சொல்லு. இல்ல உன் பக்கத்துல இன்னொரு வீல் சேரை போட்டு அவளையும் உட்கார வச்சிருவேன். ஜாக்கிரதை.
என்ன ஆ? எல்லாருமே இங்கே நிற்கிறீங்க? மீட்டிங் ஏதாவது போட்டுட்டு இருக்கீங்களா? ஆ? எல்லார் முகமும் ஒரு மாதிரி இருக்கு. என்ன ஏதாவது பிரச்சனையா? டேய் வைரம், நீயாவது சொல்றா, என்ன நடந்துக்கிட்டு இருக்கீங்க?
அது அது இல்லைப்பா, நம்ம இது கம்பெனி அக்கௌண்ட்டு இது கணக்கு வழக்கெல்லாம் நம்ம கேட்டிருந்தோமோ இல்லையோ, அது மேனேஜர் நம்ம வந்து இது ஆவடி ஃபேக்ட்ரி விஷயமா ரொம்ப பிஸியாக இருக்கிறதுனால ஒரு வாரம் பொறுத்து தான் அது கா கணக்கெல்லாம் கொடுக்க முடியும்னு தம்பி சார்.
ஆ,
இல்லை sakthi.
ம், ஆமா மாமா.
ஓ கரெக்டு. ஆனந்த் சொன்னான் கொஞ்சம் ஆஃபீஸ் வேலையாக பிஸியாக இருக்காங்கன்னு. அக்கௌண்ட்ஸுக்கு நான் வேற ஏதாவது ஏற்பாடு பண்ணட்டுமா?
வேண்டாம் மாமா, போதும்.
ம், அது சரி, மீட்டிங்கில் ஒரு ஆள் குறையுதே, நந்தினி எங்க?
அப்பாவை பார்த்துட்டு வரேன்னு வீட்டுக்கு போயிருக்கா மாமா.
அப்படியா? ஓ, நல்ல விஷயந்தான், பெரியவங்களை மதிக்கிறது. டேய், நான் குளிக்க போகிறேன், அதுக்கு முன்னால் எனக்கு ஒரு கப் காஃபி கொண்டா, சூடா.
ஆ சரிங்க ஐயா.
ஆ.
இப்போ கூட உன்னை மாமா கிட்ட காட்டி கொடுத்துருக்க முடியும். பாத்தியா உன் அண்ணனை எப்படி காப்பாத்தினாருன்னு? அது அவரோட குணம். அவரை மிரட்டுறது இதுவே கடைசியா வச்சுக்கோ. என்னைக்கு இருந்தாலும் இந்த மொத்த சொத்தையும் பொறுப்பேத்துக்க போறது உன் அண்ணன். பார்த்து நடந்துக்கோ.
மா, அந்த சக்திக்கு நேரம் சரியில்லை. அவளை நான் ஏதாச்சும் பண்ணிட்டேன்னா தயவு செஞ்சு என்ன கோச்சிக்காதீங்க.
வைத்தீஸ்வரி, ஆனந்த் சொல்லிட்டு போறத பார்த்தா சக்திக்கும் ஒரு வீல் சேரு ரெடி பண்ண வேண்டியதுதான் போல இருக்கு. ம்
சக்திமா,
வா நம்மள, உன்னதான் கூப்பிடணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், நீயே வந்துட்ட.
என்னம்மா
இந்தா, இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடு.
இது எதுக்குமா நாம க்ளீன் பண்ணிக்கிட்டு? அதான் இந்த வீட்டில் ஒன்று தண்டத்துக்கு சுற்றிக்கிட்டு இருக்குல்ல, அதை க்ளீன் பண்ண சொல்லுவோம். ஆ பாக்கியம், அம்மாடி பாக்கியம், சக்தியம்மா கூப்பிட்றாங்க பாரு.
என்னடா?
அதுக்கு எதுக்கு சொம்பு திருநா மாதிரி முழிக்கிற?
ம்
வா, தண்டத்துக்கு வீட்டில் இருந்துக்கிட்டு உனக்கு ஜம்பம்.
டேய், ஏன்டா கூப்பிட்ட? யார தண்டன்னு சொன்ன? என்ன தானே?
கரெக்டாக கண்டுபிடிச்ச கற்பூரம் மாதிரி நீ தேவையில்லாம பேசாத.
ஏய், உன்னைய இது பாரு, இதுக்கு மேல பேசினா அடிவா.
யாரை பார்த்து கேட்குற நீ? நீ வாய்.
அடடடடா, ஆரம்பிச்சிட்டீங்களா உங்க சண்டைய? பாக்கியம், இந்த பூஜை பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சிட்டு சாமி படத்தை கொஞ்சம் தொடச்சு வை.
ம் ம் சக்திமா, நீ கொஞ்சம் வந்து வயிறைய பாருங்க.
ம், என்னாச்சு?
நீங்கள் வாங்க சொல்கிறேன், வாங்க. தள்ளு, நல்ல சிவன் கோயில் நந்தி மாதிரி.
யாரு யாருக்கு வேலை சொல்றதுன்னு ஒரு விவஸ்தையே இல்லாம போச்சு. இந்த வெட்டி அதிகாரமெல்லாம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தானே. முதல்ல இந்த கொத்தவரங்க பையில கிள்ளி சாம்பார்ல போடணும். வேலை செய்யணுமா வேலை. இதையெல்லாம் க்ளீன் பண்ணி இங்க வைக்கணுமா.
வாங்கம்மா. என் மேலே கோவமாக இருக்காராம், என்கிட்ட பேச மாட்டாராம்.
என்னங்க?
அதான் அவனே சொல்கிறானே அவன் மேலே கோவமா இருக்கேன்னு. இந்த ஜென்மத்தில் அவன் கூட நான் பேச மாட்டேன். முதல்ல அவனை இங்கேருந்து வெளியே போக சொல்லு.
அண்ணாமலை என்ன பண்ணா? அவன் மேல ஏன் கோவமா இருக்கீங்க?
என்னை எதுவும் கேட்காத. எனக்கு அவன் முகத்தில் முழிக்கவே பிடிக்கல, அவனை போக சொல்லு.
முதலாளி, என்ன முதலாளி இது?
பின்ன என்னடா, நான் உன்னாண்ட என்ன சொன்னேன்? தம்பி சேரனை மிரட்டினதை யாராண்டியும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னேனா இல்லையா?
ஆமாம்,
நீ பாட்டுக்கு போய் உளறி கொட்டிவிட்ட. இப்ப பாத்தியா என்னாச்சுன்னுட்டு சக்திக்கும் தம்பி சாருக்கும் அனாவசியமா பிரச்சனை. மனசுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமோ இல்லையோ?
நான் மாமிகிட்ட தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், அதை சக்தியம்மா கேட்டாங்க.
இப்ப எனக்கு தெரிஞ்சா என்ன? ஆனந்த் இனிமே உங்களை மிரட்ட மாட்டாருல்ல?
போ sakthi, இப்போதான் நீயும் நந்தினியும் கொஞ்சம் ஒத்துமையா இருக்கள். இப்போ மறுபடியும் தம்பி சாருக்கும் உனக்கும் பிரச்சனைனா நந்தினிக்கும் உனக்கும் அதனால சண்டை வந்துருமோ இல்லையோ? இப்போ என்ன சொன்னா உனக்கு கோவம் வருதோ இல்லையோ, அதே மாதிரி தான் தம்பி சார் நீ ஏதாவது சொன்னா நந்தினிக்கும் கோவம் வருமோ இல்லையோ?
நந்தினிக்கு இப்ப எல்லாம் உண்மையை தெரிஞ்சு போச்சு. கண்டிப்பா என் மேல கோவப்பட மாட்டா.
வா நந்தினி, உன்னை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம்.
என்னாச்சு நந்தினி?
எனக்கு வாழவே பிடிக்கலக்கா.
ஐயோ,
என்ன கிறுக்குத்தனமா பேசுற?
மாமாவை திட்டினதா என் வீட்டுக்கார்கிட்ட சண்டை போட்டியா? ரொம்ப கோவப்படுறாருக்கா. ஒண்ணு இந்த வீட்டுல நீ இருக்கணுமா இல்ல அவர் இருக்கணுமா, அதை உன்னையே டிசைட் பண்ண சொல்லிட்டாரு. அவருக்கு எப்படி புரிய வைக்கிறதுனே தெரியல.
எல்லாம் வைத்திய சிரமமும் பாக்கியம் பண்ணுற வேலை தான். ஆனந்தையா தூண்டி விட்டுட்டு அவங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க.
நீ சத்த வாய் முடின்னு சும்மாறா ஓட்ட வாய். நீ பேசாம இருந்திருந்தேன்னா இந்த பிரச்சனையை வந்திருக்காதோ இல்லையோ?
எதுக்கு அண்ணாமலை திட்டுறீங்க? நான் ஆனந்த திட்டினது தப்பா? நீயே சொல்லு நந்தினி, நான் அப்படி பேசினது தப்பா?
இல்லக்கா, நீ பண்ணது தப்பே இல்ல, ஆனா அவருக்கு புரிய மாட்டேங்குதே.
நீ எதுக்கும் கவலைப்படாத நந்தினி. இதை பார் sakthi, நான் சொல்றதை கேப்பியா இல்லையா?
சொல்லுங்க.
இந்த ஆஃபீஸ் அக்கௌண்ட்ஸை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வருது, அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து அக்கௌண்ட் பார்க்கறது, இதெல்லாம் வேண்டாம். அதே மாதிரி நம்ம இந்த ஆஃபீஸ்க்கு போகிற வேலையும் வேண்டாம். அதெல்லாம் தம்பி சார் பார்க்குற வேலை, அவரே பார்த்துக்கிட்டோம். அந்த பிஸ்னஸ்லாம் கூட அவரே கவனிச்சுக்கிட்டோம். நம்ம ரெண்டு பேரும் பேசாமல் உங்காத்துக்கு போயிடுவோம். உங்காத்துக்கு போய் நம்ம நிம்மதியாக இருப்போம். தம்பி சாரும் நந்தினியும் இந்த ஆத்துலேயே இருக்கட்டும்.
என்னங்க சொல்றீங்க?
sakthi, எனக்கு தான் இப்போ எல்லா விவரமும் தெரியறதோ இல்லையோ? இப்போ பிரச்சனை என்ன? சொத்து தானே, அது நமக்கு வேண்டாம். நான் தான் கொஞ்சம் கொஞ்சம் எழுத படிக்கிறேன் இப்போ. அதனால நம்ம உங்கள் ஆத்துக்கே போயிடுவோம். நானும் அப்படி இப்படி ஏதாவது ஒரு வேலையை தேடிட்டு என்னால் முடிஞ்சதை சம்பாதிச்சு கொடுக்குறேன். நம்ம அப்படியே சந்தோஷமாக இருந்துருவோம். ஏதாவது ஒரு நாலு கிழமைன்னா தம்பி சாரும் நந்தினியும் நம்ம ஆத்துக்கு வரட்டும், நம்மளும் இந்த ஆத்துக்கு வந்துடுவோம். அப்படியே இருந்துருவோம் sakthi, அதான் சரியா படுறது.
என்ன பேசுறீங்க நீங்க? இந்த சொத்துக்கு முழு உரிமை உங்களுக்கு தான் இருக்கு.
அது மட்டும் இல்ல, மாமி சொல்லிருக்காங்கல்ல, உங்க பேர்ல சொத்தெல்லாம் உங்க அம்மா எழுதுனதுக்கு காரணமே காலம் பூரா நீங்க எந்த கஷ்டமும் படாம சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காகத்தானா. அப்படி இருக்கும்போது நீங்க எதுக்காக இங்க வேலைக்கு போகணும்? இவ்ளோ பெரிய வீடு, வசதி வாய்ப்போட பிறந்த நீங்க எதுக்காக கஷ்டப்படணும்? நான் என்ன சொல்றேன்னா, இந்த வீட்ல நீங்களும் நானும் என் தங்கச்சி நந்தினியும் உங்க தம்பியும் எல்லாரும் ஒத்துமையா சந்தோஷமா இருக்கலாம்.
அந்த ஆளே விட்டுட்டு போயிடலான்னு சொன்னாலும் இவ விடுறாளா பாரு. நீதான் புருஷ செத்தாலும் மொத்த சொத்தையும் சுருட்டணுங்கிற வைராகியத்துல இருக்கியே.
நந்தினி, உங்க மாமா சொன்னதை கேட்டியா? வீட்டை விட்டு போயிடணுமா? எல்லாரும் ஒன்னா இருக்கணும், அதானே என்னோட ஆசை.
ஆமாக்கா, எதுக்காக நீயும் வைரமாமாவும் இந்த வீட்டை விட்டு போகணும்? என் புருஷனுக்கு தான் புத்தி இல்ல, என்னென்னவோ பேசுறாரு.
நந்தினி, ஆனந்த் புரிஞ்சுக்கிட்டு திருந்துடுவாரு, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு.
ம், அந்த நாள் எப்ப வரும் தான் தெரியல.
கூடிய சீக்கிரமே வரும் பாரு. ஆனந்த் உங்க மாமாவும் நம்மள மாதிரியே அண்ணன் தம்பியா இவ்வளவு ஒத்துமையா இருக்க போறாங்க பாரு.
நந்தினி, இங்க பாரு, நீ பழைய மாதிரி சக்தியை எதுக்காகவும் திட்டிவிடாத. உங்க ரெண்டு பேருக்குள்ள எந்த காரணத்தை கொண்டும் சண்டை வந்துடவே கூடாது.
என்ன மாமா இது? எந்த சூழ்நிலையிலையும் என்னையும் அக்காவையும் யாராலையும் பிரிக்க முடியாது.
அது போதும் நந்தினி எனக்கு.
சரிக்கா, நான் இங்க ரொம்ப நேரம் உட்காந்து பேசுறத பார்த்தா அதுக்கும் திட்டுவாரு. நான் வரேன்.
பாவம் sakthi நந்தினி எப்படி மாட்டிண்டு முழிக்கிறா பத்தியா?
அதெல்லாம் போட்டோம். நீங்கள் என்கிட்ட பேசுவீங்களா பேச மாட்டீங்களா? ம் ம் கொடுத்துட்டாரா போச. மௌன விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாருமா.
சொத்தை விட்டுட்டு போக மாட்டேல. உன் கூட பிறந்து இத்தனை வருஷம் பழகுனது பாம்புக்கு பால் வாத்த மாதிரி ஆயிடுச்சு. என்னையே எதிரியா பாக்குறல்ல, பாத்துக்கிறேன்டி நானும்.
வைரம், இதுல எந்தெந்த மாத்திரை கொடுக்கணும்னு எனக்கு தெரியலையே.
ஆமா, உங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஒரே ஒரு நாள் sakthi இந்த ஆத்துல இல்லை, அவ்வளோதான். என்னை கவனிக்கிறது யாருமே இல்லை இந்த ஆத்துல.
என்னை என்னடா பண்ண சொல்ற? நந்தினி கிட்ட sakthi சொல்லிட்டு போயிருக்கால, நந்தினி இப்ப வந்துருவா, பேசாம இரு.
ஆமா. அப்புறம் மாமி, இந்த தலையில கட்டு காலில் கட்டு இந்த நாசமா போற சனியும் பிடிச்ச கர்மாந்திரத்தெல்லாம் எப்பதான் அவுப்பா?
வைரம், ஏன்டா அப்படி பேசுற? நீ முன்ன மாதிரி இல்ல. இந்த பாரு, நீ பொழைச்சு வந்ததுக்கு காரணமே இந்த கால்ல போட்டிருக்க கட்டுதான். சீக்கிரமே நோக்கு குணமாயிடும், கவலைப்படாத.
சரி மாமி, நான் பேசுனது தப்பு தான், ஏதோ தெரியாமல் பேசிவிட்டேன், மன்னிச்சுக்கோங்க, சாரி.
சரி.
பாக்யம், பாக்யம்
என்னங்க?
ஆ
இந்த வந்துட்டேன் ஐயா. கூப்பிட்டீங்களா ஐயா?
ஆ, இதில் ஐயாயிரம் ரூபா பணம் இருக்கு. ஆ, இதை போய் லக்ஷ்மிகிட்ட கொடுத்துரு.
ஐயா
இன்னைக்கு என்ன நாள்னு தெரியும்ல?
தெரியலீங்களே ஐயா.
<laughs> இன்னைக்கு லக்ஷ்மியோட பிறந்த நாள். ஒவ்வொரு பிறந்த நாளைக்கும் லக்ஷ்மிக்கு பணம் கொடுக்கறது வழக்கம் தானே?
நீங்க எல்லாத்தையும் ஞாபகத்துல வச்சிருக்கீங்க ஐயா.
<laughs> பாக்கியம், நானும் வைத்தீஸ்வரியும் சந்தோஷமா வாழறதுக்கு நீயும் ஒரு காரணம் தானே? வைத்தீஸ்வரி மட்டும் இல்லைன்னா வைரத்துக்கு தாய்ப்பாசம்னா என்னன்னு தெரிஞ்சிருக்காது. அதுக்கு உண்டான நன்றி கடன் தான் இது.
எல்லாத்தையும் ஞாபகத்துல வச்சிருக்கீங்க ஐயா. ஒரு சிலர் எப்படித்தான் மறந்து போறாங்களோ.
நந்தினி, நந்தினி,
என்னங்க?
மணி ரெண்டாச்சு, பயங்கரமா பசிக்குது, எனக்கு சாப்பாடு போட.
ஐயோ, மணி ரெண்டாச்சா? வைரமாமாக்கு மாத்திரை கொடுக்கணும், வந்துடுறேன்.
நந்தினி,
என்னங்க, எல்லாரும் சாப்பிட்றப்ப சாப்பிட்டுக்கலாம், வந்துடுறேன் இருங்க.
நந்தினி, நந்தினி,
மாமா, ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேன். வைரமாமாக்கு மாத்திரை கொடுத்துட்டு வந்துடுறேன், சரியா?
ம் ம்
பாக்யம், அவருக்கு சாப்பாடு போடுறேன்,
ஆ ம் சரி பாப்பா.
வந்துடுறேன் மாமா.
ஒரே வீட்டிலேருந்து ரெண்டு மருமகளையும் எடுத்தது எவ்வளவு சௌரியமா போச்சு பாத்தியா? நந்தினி வைரத்தை அவ்வளவு அன்பா பாத்துக்கிறா. ஆ, அது மட்டும் இல்ல, உன் புள்ள இதே நீ சொல்லியிருந்தா தைய தக்கான்னு குதிச்சிருப்பான். பொண்டாட்டி சொன்னான உடனே அடக்க ஒடுக்கமா இருக்கான் பாரு.
வா நந்தினி, உன்னதான் கூப்பிடலான் இருந்தேன். வைரத்துக்கு மாத்திரை கொடுக்கணும்.
நல்ல வேளை நீ வந்த, மாமிக்கு ஒன்றுமே தெரியல.
இந்தாங்க. ம். ஹலோ.
நந்தினி, நான் sakthi பேசுறேன்.
ஆ அக்கா, என்னக்கா அத்தைக்கு இப்ப உடம்பு எப்படி இருக்குக்கா?
அத்தையை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்திருக்கோம் நந்தினி.
ஐயோ,
நம்ம கார் பிரேக் டவுன் வேற ஆயிடுச்சு நந்தினி. எப்படியும் அத்தையை வீட்டில் விட்டுட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்.
அப்படியாக்கா? சரிக்கா, பாத்துக்கோ, சீக்கிரம் வந்துரு.
கார் பிரேக் டவுன் ஆனதுனால நான் ஜீவா மாமா பைக்லேயே வந்துடுறேன். ஆ, நீ மாமாவுக்கு மாத்திரை மருந்தெல்லாம் கொடுத்துட்டு பத்திரமா பாத்துக்கோ நந்தினி.
சரிக்கா.
நான் வர வரைக்கும் அவர் சாப்பிடாம இருந்துட போறாரு. அத்தை வீட்லயே நான் சாப்பிட்டு வந்துடுறேன். நீ அவரை சாப்பிட வச்சுடு.
அப்படியாக்கா, சரி பரவாயில்ல, நீ மெதுவா வா, நான் பாத்துக்கறேன்.
சரி நந்தினி, வச்சிடுறேன்.
ம் சரிக்கா.
யார் நந்தினி? சக்தியா?
ஆமா மாமா, அக்கா போன கார் ஏதோ பிரேக் டவுன் ஆயிடுச்சான், வர லேட் ஆகும்னு சொன்னாங்க.
ஐயோ பாவம் sakthi.
ஆமா மாமா, வரேன் மாமி.
ம்.
நம்ம கார் பிரேக் டவுன் ஆயிடுச்சா? ஜீவா மாமாவோட பைக்ல வர போறியா? லேட்டா வர போறியா? லேட்டாவே வா. இனிமே sakthi படுற பாட பாருங்க.